வெள்ளாற்று தடுப்பணை கட்ட வலியுறுத்தி வர்த்தக சங்க வியாபாரிகள் ஆறு மணி முதல் பதினோரு மணி வரை அடையாள கடையடைப்பு போராட்டம். வெறிச்சோடி காணப்படும் கடை வீதிகள். கடலூர் மாவட்டம் புவனகிரியில் உள்ள வெள்ளாறு தடுப்பணை கட்ட வலியுறுத்தி புவனகிரி வர்த்தகம் சங்கம் சார்பாக ஆறு மணி முதல் பதினோரு மணி வரை அடையாள கடையடைப்பு போராட்டம் நடைபெறுகிறது. இந்த வெள்ளாறு சேலத்தில் இருந்து கம்மாபுரம், சேத்தியாத்தோப்பு, புவனகிரி வழியாக பரங்கிப்பேட்டை கடலில் கலக்கிறது. வெள்ளாற்றில் கடலில் இருந்து உப்பு தண்ணி ஏறுவதால் புவனகிரி வாழ்வு மக்கள் பாதிப்படைகின்றனர். பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக தடுப்பணை கட்ட வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தினர். கடந்த அதிமுக ஆட்சியில் புவனகிரி அருகே ஆதிவராகநல்லூர் பகுதியில் தடுப்பணை கட்டுவதற்கு சுமார் நூறு கோடி மதிப்பில் அறிவிப்பு வெளியிட்டது. இதனால் வரை தமிழக அரசால் எந்த ஒரு அரசாணை வெளியிடவில்லை. தற்போது புவனகிரி சுற்றுவட்டார மக்களின் வெள்ளாற்று உப்பு தண்ணி ஏறுவதால் குடித்தண்ணீர் கூட உப்பாக மாறியிருப்பதாக புவனகிரி வாழ் மக்கள் குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளனர். விரைவில் தமிழக அரசு அரசாணை வெளியிட்டு தடுப்பணை கட்ட கோரிக்கை வைத்துள்ளனர். இதனை வலியுறுத்தும் விதமாக புவனகிரி வர்த்தக சங்கம் சார்பாக சுமார் ஐந்து மணி நேரம் மட்டும் அடையாளம் போராட்டம் நடத்தப்படும் என வர்த்தக சங்கம் அறிவித்த நிலையில் இதனால் புவனகிரி கடைவீதிகள் வெறிச்சோடி காணப்படுகின்றன.